ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வெள்ளை பூசணி பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்டது. இதில் vitamin B, C, calcium, potassium, இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், நார்ச்சத்தும் அதிகமாக உள்ளது. முக்கியமாக இதில் நீர்ச்சத்தும் அதிகம் உள்ளது. வெள்ளை பூசணியில் நார்ச்சத்து அதிகமாக இருப்பதால் இது உடல் எடையை குறைக்க உதவும். உடல் ஏற்படக்கூடிய புண்களை மிக வேகமாக ஆற்ற உதவும். புண்களால் ஏற்படக்கூடிய தழும்புகளை போக்க உதவும். வெள்ளை பூசணி ஜூஸை தொடர்ந்து குடித்து வரும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். அதுபோல கண் பார்வையையும் சிறப்பாக மாற்றும். இரத்தத்தை சுத்திப்படுத்தக்கூடியது இந்த வெள்ளை பூசணி சாறு. இரத்த கசிவை நீக்கும். வலிப்பு நோயை சீராக்க உதவும். குடல்ல உள்ள நாடா புழுக்களை வெளியேற்ற உதவும். நுரையீரலில் ஏற்படக்கூடிய நோய்களை குணமாக்கும். இருமல், ஜலதோஷத்தை குறைக்கும். நெஞ்சுச்சளியை குறைக்கும். நீரிழிவு பிரச்சனையை குறைக்கும். தீராத தாகத்தை குறைக்கும். வாந்தியை குறைக்கும். தலை சுற்றலை போக்கும். அல்சர் பிரச்சனையால் பாதிக்கப்படுபவர்களுக்கு வெள்ளை பூசணி சாறு உடனடியாக நல்ல பலனை தரும். அதிகமான கார உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது வயிற்றில் எரிச்சல் ஏற்படும். இதை போக்க உதவுது வெள்ளை பூசணி சாறு. அசிடிட்டி பிரச்சனையை எதிர்த்து போராடவும் இந்த வெள்ளை பூசணி சாறு உதவுது. இந்த வெள்ளை பூசணி சாற்றுல கலோரிகள் குறைவாகவும் நீர்ச்சத்து அதிகமாகவும் உள்ளது. இதனால உடல் எடையை கணிசமாக குறைக்கவும் உதவுது. உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட நீரை வெளியேற்ற உதவும். உடல் சூட்டால அவதிப்பட்டு வருபவர்கள் வெள்ளை பூசணி சாற்றை குடித்து வரலாம். இதனால உடல் சூடு தணியும். அது மட்டுமல்லாம உடல்ல நீர்ச்சத்து அதிகரித்து உடல் குளிர்ச்சியோட இருக்கும். வெள்ளை பூசணி சாற்றை தொடர்ந்து குடித்து வரும் பொழுது சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளையும் குறைக்க உதவும். சிறுநீர் தொற்றையும் குறைக்கும்.